அனைவருக்கும் வணக்கம். தினகரன் பேப்பர்ல வெளியாயிருக்க Aarvam IAS அகாடமியின் ஐயா மு. சிபிகுமரன் அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்க TNPSC Group 2 மாதிரி வினாவிடையை பார்க்க போகிறோம். இன்றைக்கு வரலாறு பாடத்தினுடைய தொடர்ச்சி தான். 166வது கேள்வி, சரியான இணைகளை தேர்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். யாதவ அரசு பிலாமா, காக்கத்தியா அரசு பேடராஜா, கிழக்கு கங்கர்கள் அரசு அனந்தவர்மன். 167. ராமானுஜர் எங்கு தலைமை சமய குருவாக சேவை செய்தார்? Answer option C, Srirangam. 168. Mount அபுவில் உள்ள தில்வாரா கோயில்களை கீழ்கண்ட எந்த ஆட்சியாளர்கள் கட்டினர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, 1, 2 மற்றும் 3. ஸோ யார் யார்னா விமலா, தேஜ்பாலா, சித்தராஜா. 169வது கேள்வி, ஆக்ரா நகரை நிறுவியவர் யார்? Answer option D, Sikandar Lodi. 170. டெல்லியில் உள்ள குவாத்துல் இஸ்லாம் மசூதி அடிமை வம்ச காலத்தினைச் சேர்ந்தது. அம்மசூதி உண்மையாக ஒரு சமண கோயில். So answer option A. 171. Nicola de Conti என்ற இத்தாலிய பயணி யாருடைய அரசாட்சி காலத்தில் விஜயநகருக்கு வருகை புரிந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முதலாம் தேவராயர். 172. கீழ்கண்ட எந்த ஒரு இணை தவறானது? ஆன்சர் டி, பரிட்சாகி பீரார். 173. கீழ்கண்ட வெளிநாட்டு பயணிகளின் சரியான கால வரிசையை தேர்க. இதற்கான விடை ஆப்ஷன் பி, 1, 3, 4, 5, 2, 6. இதுதான் சரியான வரிசை. Marco Polo, Ibn Battuta, Niccolo de Conti, Abdur Razzaq, Nikitin, Barbosa. 174வது கேள்வி, விஜயநகர அரசினை நிறுவிய சங்கமா சகோதரர்கள் கீழ்கண்ட எந்த அரசில் பணிபுரிந்தவர்கள்? விடை சி, காக்காத்தியா அரசு. 175. ஆரவீடு அரசினை நிறுவியவர் யார்? அதன் தலைநகர் எது? விடை டி, திருமலராயா பேனுகொண்டா. 176. விஜயநகர மற்றும் பாமினி அரசுகளுக்கு இடையேயான மோதல்களுக்கு கீழ்கண்ட எந்த ஒரு பகுதி காரணமாக இல்லை? Answer option A, Raichur Doab. அடுத்து 177. பாமினி அரசில் தரப்தார்கள் எனப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி, மாகாண ஆளுநர்கள். 178. மதுரை சுல்தானியத்தினை நிறுவியவர் யார்? Answer B, Jalal Uddin Hasan. 179. Vijayanagara அரசின் நிர்வாக அலகினை இறங்கு வரிசையில் அமைக்க. இறங்கு வரிசைன்னு சொல்றாங்க. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ, 4 2 5 1 6 3. ராஜ்யம், கூரம், நாடுகள், ஸ்தலம், வளநாடு, கிராமம். 180. இரண்டாவது பானிபட் போரில் முகலாயர்களுக்கு எதிராக ஆப்கானிய சூரி அரசின் படையை வழிநடத்திய இந்து சமயத்தைச் சேர்ந்த படைத்தளபதியான ஹெமோ கீழ்கண்ட யாருடைய படைத்தளபதி? Answer option D, Muhammad Adil Shah. 181. இந்தியாவிற்கு படையெடுத்து வருமாறு பாபரை அழைத்தவர்கள் இவர்களில் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, 1, 2 மற்றும் 3. ஸோ ராணா சங்கா மேவார், தௌலத் கான் லோடி, ஆலம் கான் லோடி.
சப் இன்ஸ்பெக்டர் தேர்வின் சாதனை வெற்றியாளர் ஆர்வம் IAS அகாடமியின் மாணவர் கே. சூரியகுமார் பாராட்டி கௌரவிக்கப்படுகிறார்.
அடுத்து 182. துஜிகி பாபரி என்ற நூலை பாரசீகத்தில் மொழியாக்கம் செய்தவர் யார்? Abdur Rahim. So answer option D. 183. கீழ்கண்டவர்களுள் சிறந்த கவிஞர் யார்? Babur. So answer option A. 184. யாருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அக்பர் பதேபூர் சிக்ரி எனும் புதிய நகரை நிர்மாணித்தார்? விடை பி, சலீம் சிஷ்டி. 185. அக்பர் சுலீகுல் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தனது சமய கொள்கையை போதித்தார். சுலீகுல் எனப்படுவது என்ன? ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் டி, பிரபஞ்ச அமைதி. அடுத்து 186. சரியான கூற்றுகளை தேர்க. இதற்கு விடை வந்துட்டு சி, 1 மற்றும் 2 சரி. அதாவது 1609ஆம் ஆண்டில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் பிரதிநிதியாக கேப்டன் வில்லியம் ஹாக்கின்ஸ் ஜஹாங்கீரின் அவைக்கு வருகை புரிந்தார். அடுத்து 1615ஆம் ஆண்டு சர் தாமஸ் ரோ இங்கிலாந்தின் அரசர் ஜேம்ஸின் தூதராக ஜஹாங்கீரின் அவைக்கு வருகை புரிந்தார். ரெண்டுமே சரி. 187. இந்தியாவில் புகையிலை எந்த முகலாயர் ஆட்சி காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? Answer option C, Akbar. அடுத்து 188. மிகச்சிறந்த வருவாய் அதிகாரியான ராஜா தோடர்மால் முதலில் யாருக்கு கீழ் பணிபுரிந்தார்? விடை வந்துட்டு டி, ஷெர்ஷா. 189. தாஜ்மஹாலை வடிவமைத்தவர் யார்? வடிவமைத்தவர் ஆன்சர் பி, உஸ்தத் இஷா. 190. ஜவ்ஹர் எனப்படுவது என்ன? ஆன்சர் ஏ, தீயை மூட்டி பெண்கள் தங்கள் உயிரை மாய்த்து கொள்வது. 191வது கேள்வி, சரியான இணைகளை தேர்க. இதற்கான விடை வந்துட்டு டி, அனைத்துமே சரியான இணைதான். எப்படி பார்க்கலாமா? திவான் இ விசாராத் வரவு மற்றும் செலவுகள் பொறுப்பாளர், திவான் இ ரிசாலத் வெளியுறவு மற்றும் தூதரக பொறுப்பாளர், திவான் இ இன்சா கடித ஆணைகள் மற்றும் அரசு போக்குவரத்து பொறுப்பாளர்.
அடுத்து 192, தவறுவதற்கு ஏதேனும் ஒரு வாய்ப்பிருந்தால் அந்த வாய்ப்பினை அவர் தவறவிடும் மனிதர் இல்லை என்று வரலாற்றாளர் லேன்பூல் அவர்களின் கூற்று யாரை குறிப்பிடுகிறது? Humayun. So answer option C. 193வது கேள்வி, தாக் எனப்படுவது என்ன? விடை டி, குதிரைகளுக்கு முத்திரையிடுதல். 194, ஷெர்ஷாவின் கடைசி படையெடுப்பு எது? Answer A, Bundelkhand. 195, சரியான இணைகளை தேர்க. இதற்கான விடை ஆப்ஷன் டி, அனைத்தும், எல்லாமே வந்துட்டு சரி. என்னென்னா அடையாள ஞானயம் முகமது துக்ளக், சௌசா போர் 1539 AD, கன்னோசி போர் 1540 AD, Magam Anagha அக்பரின் வளர்ப்புத்தாய். 196, குப்லியாத் எனப்படுவது? ஆன்சர் சி, ஒரு ஒப்பந்தம். 197, கீழ்கண்ட எவை ஜஹாங்கீரோடு தொடர்புடையவை? இதற்கான விடை ஆப்ஷன் டி, அனைத்தும். அனைத்தும்னா என்னென்னா நிசாத் மற்றும் சாலிமர் பூந்தோட்டம் ஸ்ரீநகர், இதிமாத் உத்தௌலா சமாதி, நீதி சங்கிலி, தோ அஸ்பா மற்றும் சி அஸ்பா முறை. அடுத்த கேள்வி 198, சரியான இணைகளை தேர்க. இதற்கு விடை வந்துட்டு ஆப்ஷன் சி 3. 3 வந்துட்டு ஆலம்கீர் அவுரங்கசீப். 199வது கேள்வி, யார் தன்னை ஜிந்தாபிர் அல்லது வாழும் முனிவர் என்று அறிவித்து கொண்டார்? Answer option B, Aurangzeb. 200வது மற்றும் இன்றைக்கு இறுதியான கேள்வி வந்து கீழ்கண்டவற்றுள் ஷாஜகானோடு தொடர்புடையவை யாவை? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ 2, 3, 4. செங்கோட்டை டெல்லி, மயிலாசனம், கோகினூர் வைரம். இந்த கேள்வியோட இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுது. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். ஆர்வம் IAS அகாடமியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.